வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். விளையாட்டு தொகுப்பு என்று சொல்வதை விட ஒரு போர், இரண்டு இரண்டு நாடுகளுக்கு மத்தியில மிகப்பெரிய ஒரு போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது கூட சொல்லலாம். ஏன்னு சொன்னால் வீரர்களுக்கு மத்தியில் அவ்வளவு பிரச்சனை. அதாவது நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம் கிரிக்கெட் என்று சொன்னால் அது ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப். ஆனால் இந்த போர்டர் கவாஸ்கர் கிண்ண இந்த போட்டியை பொறுத்தவரையில இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியாவுக்கான இறுதிப் போட்டி. இந்த போட்டியில எந்த போட்டியை எடுத்துக்கொண்டாலும் பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது, எந்த போட்டியை எடுத்துக்கொண்டாலும் மோதலாகத்தான் இருக்கிறது. பாவங்க அந்த சின்ன பையன், அந்த சின்ன பையல கொஞ்சம் விடுங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் ஆஹ் சொல்ற மாதிரி தாங்க இந்த போட்டி இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால், அதாவது இந்த போட்டி ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஒரே சண்டையா தான் இருக்கு. இந்த போட்டியினுடைய முதல் நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது தொடர்பாக நாங்கள் முழுக்க முழுக்க இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். வாங்க இப்ப இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளான போர்டர் கவாஸ்கர் கிண்ண தொடரினுடைய ஐந்தாவது போட்டிங்க. இந்த போட்டி மொத்தமாக ஐந்து போட்டிகள், இதுல ஒரு போட்டி மாத்திரமே ட்ரோவான அடிப்படையிலே முடிவடைந்திருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இப்ப வரைக்கும், அதாவது இந்த முதல் நாள் நிறைவு வரைக்கும் சண்டையா தாங்க இருந்தது. மிகப்பெரிய ஒரு சண்டை சச்சரவு. இந்த போட்டியை பார்த்தா ஒரு ஆக்ரோஷ, ஒரு போருக்கு போற கணக்குல வீரர்களுக்கு மத்தியில் அந்த குழப்பங்கள், சண்டைகள், சச்சரவுகள். நாங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் கிரிக்கெட்னா ஃப்ரெண்ட்ஷிப் தான் என்பதாக. ஒரு ஆக்ரோஷமும் இருக்கின்றது, வேணுமென்று சண்டை பிடிக்கிறதும் இருக்குதுங்க விளையாட்டுல. ஆனால் இது ஆக்ரோஷத்தை விட வேணுமென்று மோதக்கூடிய ஒரு சின்ன பையங்க, அவன் அவனோட ஜஸ்பிரித் பும்ரா போய் மோதி மோதிக்கொள்றாரு பாருங்களேன். எப்படி இருந்த இந்தியா டீம் இப்படி ஆயிட்டே என்று நினைக்கிற அளவுக்கு இந்தியா டீம் அப்படி இருக்குது. நான் இந்தியா டீம் மேலையும் குறை சொல்லல, அதே போல ஆஸ்திரேலியா டீம் மேலையும் நான் குறை சொல்லல. இரண்டு டீமுக்கும் மத்தியில தான் மிகப்பெரிய ஒரு போர் போன்ற ஒரு நிலை தான் தற்பொழுது உருவாகி இருக்கின்றது இந்த போர்டர் கவாஸ்கர் கிண்ண போட்டியிலே. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்தாடி இருந்தார்கள் இந்தியா அணி. இந்தியா அணி துடுப்படுத்தாடி மொத்தமாக நூத்தி எண்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள். எழுபத்தி ரெண்டு தசம் இரண்டு பந்து வீச்சு பொழுது முதலாவது இன்னிங்ஸில் முதல் நாளுக்கு அரைவாசியிலே இந்தியா அணியினுடைய படம் முடிந்து விட்டது. இந்திய அணி நூத்தி ஏழு எண்பத்தி ஐந்துக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணியை பொறுத்தவரையிலே இந்திய அணியின் முன்னாள் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மாவுக்கு இடம் வழங்கவில்லை. ரோஹித் சர்மாவை இந்த அணியை விட்டு தூக்கிட்டாங்க. ஏன்னு சொன்னா கௌதம் கம்பீருக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் இடையிலான ஒரு முருகல் வந்துச்சு. முருகல் வந்ததோட கௌதம் கம்பீர் சொல்லியிருந்தார், நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற இருக்க டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினுடைய இறுதிப் போட்டிக்கு போக வேண்டும், எனக்கு அதுதான் முக்கியம், வீரர்கள் முக்கியம் இல்லை, நான் வெற்றி பெறணும் என்பதாக கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு. இந்திய கிரிக்கெட் சபை சொல்லியிருக்கு, இல்ல இல்ல இறுதிப் போட்டியில் அவருக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று வழங்கி பார்ப்போம் என்பதாக சொல்லியிருக்கு. அதெல்லாம் கௌதம் கம்பீர் கேட்கல. கேட்காம கௌதம் கம்பீருடைய முடிவின் பேரில் தான் இந்த அணி இந்த பதினோரு பேர், அதாவது இந்தியாவினுடைய பதினோரு பேர் விளையாடி இருந்தார்கள். இதில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்திருந்தார் S S C Jaiswal, K L ராகுல் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்திருந்தார்கள். எஸ் எஸ் சி ஜெய்ஸ்வால் பத்து ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார், இருபத்தி ஆறு பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று கே எல் ராகுல் நான்கு ஓட்டங்கள், சுப்மன் கில் இருபது ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். சுப்மன் கில்லுக்கு பதிலாக ரோஹித் சர்மா வந்திருக்கலாம், ரோஹித் சர்மாவுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கி பார்த்திருக்கலாம். ஆனால் கௌதம் கம்பீரனுடைய இந்த தீர்க்கமான முடிவு, இல்ல ரோஹித் சர்மா நாங்க இந்த ஐந்தாவது போட்டிக்கு எடுக்க மாட்டோம் இருந்த அந்த தீர்க்கமான முடிவின் காரணமாக தான் இந்த அணி வந்தது. இருந்தாலும் இந்த அணி மூலமாக இந்திய அணி வெற்றி பெறுமா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக விராட் கோலி பதினேழு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போல ரிஷப் பந்த் மாத்திரமே அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பெற்றுக் கொடுத்திருந்தார். நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் தொண்ணூத்தி எட்டு பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போல ரவீந்திர ஜடேஜா இருபத்தி ஆறு ஓட்டங்கள், நிதிஷ்குமார் ரெட்டி தொடர்ச்சியாக மூன்று போட்டிகளில் டக் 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 என்பதாக டபிள்யூ டபிள்யூ என்பதாக தொடர்ச்சியாக டக். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வாஷிங்டன் சுந்தர் பதினான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார் முப்பது பந்துகளுக்கு. பிரசாத் கிருஷ்ணா மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அணியுடைய தலைவராக தலைமை பொறுப்பேற்ற பும்ரா இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பதினேழு பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போல முகமது சிராஜ் ஆடுகளத்தில் இருந்திருந்தார். சிராஜ் என்னங்க பண்ணலாம்? குறிப்பா இந்த நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலாக மிகச்சிறப்பான முறையில இரண்டு மூன்று போட்டிகள் விளையாடிய சர்ஃபராஸ் கான் அணிக்குள்ள கொண்டு வந்தீங்க தானுங்க, நீங்க அது கூட செய்யலையே. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் ஈக்கட்டும். நூத்தி எண்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்குள் இந்திய அணி சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார். இருபத்தி ரெண்டு தசம் இரண்டு ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே ஆஸ்திரேலியாவுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிச்சல் ஸ்டார்க் பதினெட்டு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட். அதே போல பெட் கமின்ஸ் பதினைந்து தசம் இரண்டு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ஏழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட். அதே போல வெப்ஸ்டார் பதிமூன்று ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதாவது இந்த போட்டியினுடைய இவருடைய அறிமுகம் என்றுதான் நாங்கள் கூற முடியும். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பதிலுக்கு துடுப்படுத்தாடி, அதாவது முதலாவது இன்னிங்ஸ் ஆரம்பித்த ஆஸ்திரேலியா அணி ஒன்பது ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். ஒரு விக்கெட்டினை இழந்து மூன்று ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே குறிப்பாக நாங்கள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சாம் கொன்ஸ்டஸ் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்திருந்தார். உஸ்மான் கவாஜா வந்திருந்தார். உஸ்மான் கவாஜா இரண்டு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் பத்து பந்துகளுக்கு. அதே போல சாம் கொன்ஸ்டஸ் ஏழு ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருந்தார் எட்டு பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் அடங்கலாக. குறிப்பாக முதல் முதல் விக்கெட்டினை இழந்திருக்கின்றார்கள் ஆஸ்திரேலியா அணி ஒன்பது ஓட்டங்களை விட்டு கொடுத்து மூன்று ஓவர்கள் பந்து வீசி. குறிப்பாக பும்ராவினுடைய ஓவரில் தான் உஸ்மான் கவாஜா அவுட் ஆகியிருப்பார். அதுக்கு முன்பதாகவே மிகப்பெரிய ஒரு முறுகல் ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதாவது சம் கொன்ஸ்டஸுக்கும் அதே போல பும்ராவுக்கும் இடையிலான மிக பெரும் ஒரு வாய்த்தேக்கம் ஏற்பட்டு இருவர்களுக்கும் கைகலப்பு வருவதற்குரிய வருவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளும் பூர்த்தியான நிலையிலே தான் அம்பையா வந்து இருவரையும் அப்படியே நடுவர் வந்து இருவரையும் விலக்கி விட்டார். என்னங்க இது போட்டியாங்க, ஒரு மெச்சாங்க? ஒரு மெச்சில் ஆக்ரோஷம் இருக்கலாம், ஆனா சண்டை இருக்கக்கூடாது. மிகப்பெரிய அதாவது கிரிக்கெட்ல தான் தான் உயர்ந்தவன் என்பதாகவும் கிரிக்கெட்ல நீ சின்ன பையன் நான் பெரிய பையங்கிற அந்த திமிரு மாதிரி தாங்க இந்த போட்டியை நாங்க பார்ப்போம். இந்த பும்ராவினுடைய செயற்பாடுகளை நாங்க பார்க்க கொள்ள அமைந்திருந்தது. அவரும் ஒரு குட்டி பையங்க, இப்பதாங்க அவன் மெச்சுக்கு இப்பதான் அவனோட மூணாவது மெச்சி மெச்சாக இருக்கும், இரண்டாவது மெச்சாக இருக்கும். அப்படி இருக்க கொள்ள ஏங்க இப்படி சண்டை சச்சரவு? ஒரு கிரிக்கெட் மேட்சை பார்ப்பது ஒரு போர்க்களத்தை பார்க்கறது மாதிரி இந்த போர்டர் கவாஸ்கர் கிண்ணத்தொடருடைய இந்த போட்டி முதலாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. போக போக ஒவ்வொரு இன்னிங்ஸ்களும் மிக மிக சுவாரஸ்யமாக இருக்க போகின்றன. இரண்டாவது நாள் நாளை ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இது தொடர்பாக இரண்டாவது நாள் முடிந்ததன் பிற்பாடு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.